ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மதுரை MeenakshiThirukalyanam நாளை நடக்க உள்ளது. இதற்காக பழமுதிர்ச்சோலை திருவருள் முருகன் பக்த சபை சார்பில் திருக்கல்யாண விருந்து பிரம்மாண்டமான முறையில் தயாராகி வருகிறது. ஏழாயிரம் கிலோ அரிசி, பன்னிரண்டாயிரம் கிலோ காய்கறிகள், ஐந்தாயிரம் கிலோ மளிகைப் பொருட்களை கொண்டு திருக்கல்யாண விருந்து தயாரிக்கப்பட்டு வருகிறது. நானூற்றுக்கும் மேற்பட்ட சமையல் கலைஞர்கள் விருந்து தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் தாங்களாகவே முன்வந்து காய்கறிகளை வெட்டிக் கொடுக்கும் பணி செய்து வருகின்றனர். கற்கண்டு சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், வடை, வெஜிடபிள் பிரியாணி, சாம்பார், தக்காளி சாதம், தயிர் சாதம், அப்பளம், ஊறுகாய் உள்ளிட்டவை வழங்கப்பட உள்ளது. மதுரை சேதுபதி பள்ளியில் விருந்து நடக்கிறது. நாளை காலை ஏழு மணி முதல் மாலை வரை விருந்து நடக்கும். சுமார் ஒன்றரை லட்சம் பேர் விருந்தில் கலந்து கொள்வார்கள் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
இந்த பழமுதிர்ச்சோலை திருவருள் முருகன் பக்த சபை சார்பாக இருபத்தி ஏழு வருஷமாக இந்த திருக்கல்யாண விருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. பத்து வருடங்களாக மீனாட்சி அம்மன் கோவில்லையும் பதினேழு வருடங்களாக சேதுபதி ஸ்கூல்லையும் இந்த ஆண்டு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பத்து வருஷத்தில் வந்து நாங்கள் மூவாயிரம் பேருக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த திருக்கல்யாண விருந்து இன்னைக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர்கிட்ட எதிர்பார்த்து நடந்துக்கிட்டு இருக்குங்க. வருஷம் வருஷம் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இதில் என்ன விசேஷம்னா, இங்கே வந்திருக்கோம் எல்லாருடைய மன உணர்வு என்னன்னா, தன்னுடைய வீட்டு கல்யாணம், தன்னுடைய பெண்ணுக்கு கல்யாணம், தன்னுடைய தங்கைக்கு கல்யாணம், தன்னுடைய அக்காவுக்கு கல்யாணம் அப்படின்னு நினச்சி தான் இந்த கல்யாணத்தில் விருந்தில் கலந்துக்கிறாங்க. இதில் அவங்களுடைய பங்களிப்பு வந்து உடல் உழைப்பும் கொடுக்குறாங்க, மணியும் கொடுக்குறாங்க, பொருட்களும் வாங்கி கொடுக்குறாங்க. பொருட்களும் வந்து அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நூறு கிராம் கடுகுல இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் பொருட்கள் வாங்கி கொடுக்குறாங்க. டன் கணக்கில் வந்து மார்க்கெட் பன்னெண்டாயிரம் டன் காய்கறிகள் இலவசமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஏழாயிரம் டன் கிலோ அரிசியும் இப்போ அது இது வரைக்கும் வந்திருக்கிறது. நாங்களோட திட்டத்துக்கு பிரகாரம் வந்திருக்கு. திட்டத்தை மிக சிறப்பாக பண்ணணும்னு எங்களுடைய விருப்பம். இதில் வந்து எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு சிறப்பாக பண்ணணும்னு விருப்பம். பலசரக்கு வந்து எப்பயுமே வந்து மக்கள் வந்து அவங்களுடைய பங்களிப்புக்காக நம்ம மக்களும் கொடுத்தது போக ச நம்ம இது கீழமாசீதி மார்க்கெட் அவங்களுடைய சார்பாகவும் சில க பலசரக்கு ஜாமாக்கள் கொடுக்குறாங்க. அது மட்டும் பக்தர்களும் வந்து நிறையா கொடுக்குறாங்க. காய்கறிகள் வந்து முழுக்க முழுக்க இரண்டு மார்க்கெட்லேருந்து வருது. இது மட்டும் இல்லாமல் கேஸ் அசோசியேஷன்லேருந்து கேஸ் சிலிண்டர்ஸ் எல்லாமே டோட்டலாக ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. இது வந்து அது போக மக்கள் உழைப்பு வந்து கொடுக்குறாங்க. எங்களுடைய வாலண்டியர்ஸ் மட்டும் குறைஞ்சபட்சம் மூவாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. இதில் வந்து மக்கள் இன்றைக்கு காய்கறி வெட்டுறதுக்கே ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிறோம் சொன்னால் காலையிலேயே ஏழு மணிக்கு வெளியூர்லேருந்து தென் மாவட்டங்கள்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் வந்து என்ன விசேஷம்னா அவங்களுடைய பங்களிப்பு வேணும், காய்கறிகளை வந்து கட்டி கட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி பங்களிப்பு அவங்க டெய்லி அன்றாட பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் வெட்டுற அருகாமனை, கத்தி இதுகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களே வந்து வெட்டி கொடுத்து போயிட்டுருக்காங்க. இதில் வந்து அவங்க விருப்பம் என்னன்னா தன்னுடைய பங்களிப்பு இதில் கலந்துக்கிச்சுன்னு சொல்லி அவங்களுடைய குழந்தைகளையும் கூட்டிகிட்டு வந்து காட்டுறாங்க. வாழையடி வாழையாக இப்படி நடக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இது ஒரு தமிழ் பண்பாடை கொண்டு வரணுன்றக்காக கொண்டு வராங்க.
MeenakshiThirukalyanam இந்த காய்கறி கட் பண்ணுறதுக்கு இதோட மூணாவது வருஷம். ஆம், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். இது நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நம்ம மதுரை மீனாட்சி அம்மனுக்கு கல்யாணம் நடக்கிற மாதிரி தான் நாங்களும் வந்து இங்கே காய்கறியெல்லாம் கட் பண்ண வந்திருக்கோம். ஆம், இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய மதுரையோட அடையாளம் தான் இந்த திருக்கல்யாணம். அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு நாள் அழகர் ஐயா வராங்க. ஸோ அதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
காய்கறி நறுக்கிறதுலேருந்து இலை கட் பண்ணி கொடுக்குறதுலேருந்து, அதாவது ஒரு கல்யாணம்னு இருந்தால் மொதல் நாள்லேருந்து நமக்கு ஒரு சிறப்பு விருந்தாக நமக்கு இருக்கும். அதில் மாப்பிள்ளை விருந்துன்னு இந்த மொதல் நாள் இருக்கிறதுல நம்ம வந்து வெங்காயம் நறுக்கி கொடுக்குறது, பிளேட்டு கழுவுறதுலேருந்து எல்லாமே இருக்கும். எல்லாமே எங்கள் வீட்டு திருவிழா மாதிரி, எங்கள் வீட்டு விசேஷம் மாதிரி நாங்கள் எல்லாருமே பண்ணுவோம். இந்த ஊருன்னு இல்லை, ராமநாட்டிலேருந்து தேனியிலேருந்து எல்லா ஊர்லேருந்தும் ஆளுக வருவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு விசேஷமாக இங்கே நடக்கும். ஆமாம், எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் பேருக்கு மேலே சாப்பாடு இங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். வேலை செய்கிறவங்களும் ஐம்பதாயிரம் மேலே வந்து வேலை செய்வாங்க. சாப்பிட்றவங்களும் அறுபது எழுபதாயிரம் பேருக்கு மேலே அன்னதானம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நிறையா இருக்கும், குறையவே குறையாது. அல்ல வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி அக்ஷய பாத்திரம் மாதிரி தான் அன்னதானம் வந்து எல்லாருமா எல்லா ஊர்லேருந்தும் வந்து அன்னதானம் சாப்பிட்டு அருள் பெற்றுட்டு போங்க மீனாட்சி திருவிழாவுக்கு.